ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான். இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான வெரைட்டியாக சமைக்கலாம். இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நீங்கள் என்னோடய சேனல் வாரீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் அதை சின்னதாக கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு சுடு தண்ணியில் வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுக்குள்ளே சில நேரங்களில் பூச்சிகள் இருக்கும், அதனால் அப்படி சுடு தண்ணியில் போட்டு எடுத்தால் தான் அது நல்லா க்ளீன் ஆகும். அதனால் இது உள்ள பூச்சி புழுக்கள் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாது இல்லையா, அதனால இந்த மாதிரி நாங்கள் க்ளீன் பண்ணினோம்னா கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு அது சுத்தமாக க்ளீன் ஆகிரும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே ரொம்ப டேஸ்டியாக மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நான் கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். கொதிக்க வச்சு இது வெந்த லேசாக ஒரு கொதி வந்ததும் வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அப்புறமா இதுக்கு தேவையான மசாலாவை கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து கலந்து கொள்ளுங்க. அப்புறமா இது ஒட்டாமல் பொரிக்கும் போது ஒட்டாமல் மசாலா பிரிஞ்சு வர பிரியாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இதை கலந்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லெவலில் வரணும். இப்போ காலிஃப்ளவர் போட்டு இந்த அது தூளாகாமல் லேசாக நான் இதை கலந்து விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறதுனால இதோட மசாலா பிரியாமல் தூளாகாமல் அழகாக பொரிப்பட்டு வரும் பாருங்கள்.
ஒரு பக்கமாக பொரிப்பட்டதும் லேசாக மறுபக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நான் மறுபக்கமாக திருப்பிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமாக திருப்பி விட்டு நாம் இதை இறக்கிக்கலாம். இறங்கும் போது லேசாக கருவேப்பிலையை மேலால் தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், எண்ணெயில் கொஞ்சம் கூட மசாலா பிரியாமல் எப்படி அழகாக இருக்குது. கார்ன்ஃப்ளவர் பாட் போட்டு இந்த மாதிரி செஞ்சால் மசாலா பிரியாமல் அழகாக வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ நாம் இதை இறக்கிக்கலாம். ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. இதை நான் இதை நமக்கு வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்க. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.